இரவும் பகலும் நம்மை காக்கிற தேவன். ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் மற்றும் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தின் கடைசி சில வசனங்களிலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இவ்வாறாக கூறுகிறது. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்ளுவேன் என்று. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் ஏசாயாவின் மூலமாக கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம். ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரத்தின் கடைசி வசனம் இவ்வாறாக கூறுகிறது. என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக் கொண்டு சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள் என்று சொல்லி. இது யாருடைய சினம்? தேவனுடைய சினம். யாருக்கு விரோதமாக? வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. பூமியினுடைய குடிகளின் அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருவார் என்று சொல்லி. அப்படியானால் பூமியினுடைய குடிகளின் அக்கிரமத்தின் நிமித்தம் தேவனுடைய நியாய தீர்ப்பு வருகிறது. தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக அவருடைய ஜனத்திற்கு தயவு கிடைக்கிறது. அது என்ன தயவு என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள் என்று சொல்லி தேவன் கூறுகிறார். நியாயத்தீர்ப்பின் போது அவருடைய கிருபை பாதுகாப்பு இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் நாம் பார்க்கலாம். நியாயத்தீர்ப்புக்கு பின் தேவனுடைய கிருபை, அவருடைய ஆசிர்வாதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஏழிலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்கலாம். எச்சரிப்பின் சத்தமாகிய ஒளித்துக்கொள் என்ற சத்தம் அவருடைய ஜனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இன்றும் கூட உலகில் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. அப்பொழுது அவருடைய ஜனங்கள் செய்ய வேண்டியது என்ன? அவருக்குள்ளாக ஒளித்து கொள்ள வேண்டும். அமைதியாக பொறுமையாக அவருக்குள்ளாக நாம் அடைக்கலம் புக வேண்டும். இதுவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் எச்சரிப்பின் சத்தம். நியாயத்தீர்ப்பு நடக்கும்போது தேவன் கூறுகிறார், அவருடைய ஜனத்தை ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு அவர்களை இரவும் பகலும் காத்துக்கொள்ளுவேன் என்று சொல்லி. இது அவருடைய ஜனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கிருபை, பாதுகாப்பு, வாக்குத்தத்தமான காரியம். மூன்றாவதாக நியாயத்தீர்ப்புக்கு பின் என்ன நடக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது அவருடைய கிருபை ஆசிர்வாதமாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது என்ன ஆசிர்வாதம்? ஒவ்வொருவராய் நீங்கள் தேவனோடு சேர்க்கப்படுவீர்கள். தேவன் இது ஏற்படுத்தின ஒரு உடன்படிக்கை. அவரோடு நாம் சேர்க்கப்படுவோம். நியாயத்தீர்ப்புக்கு பின்பாக நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. நியாயத்தீர்ப்புக்கு முன் அவருடைய கிருபை, தயவு, இதை இரண்டு வசனங்களிலே நம்ம பார்க்கிறோம். நியாயத்தீர்ப்பு எப்படி நடைபெறுகிறது? லிவியாதான் எனும் நீண்ட பாம்பை, கோணலான சர்ப்பத்தை, வலு சர்ப்பத்தை தேவன் கொன்று போடுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எதை வைத்து கொன்று போடுவார்? அவருடைய கடிதும் பெரிதும் பலத்ததுமான பட்டயத்தை கொண்டு அவர் கொன்று போடுவார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது கடைசி காலங்களிலே சத்ருவை தேவன் அழிக்கும் ஒரு காரியத்தையும் குறிக்கலாம். இப்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்ருவின் காரியத்தை குறித்தும் எடுத்துக்கொள்ளலாம். நீண்ட பாம்பு என்று சொல்லும்போது ஆங்கிலத்திலே த ஃப்ளீயிங் சர்பண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது அசீரியாவை குறிக்கிறது. அதே போல கோணலான சர்ப்பம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அது த ட்விஸ்டிங் சர்பண்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. இது பாபிலோன் ராஜ்யத்தை குறிக்கிறது. வாலு சர்ப்பம் என்று நம்ம பார்க்கும்போது ஆங்கிலத்தில் அது டிராகன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது எகிப்தை குறிக்கிறது. இந்த அசீரியா, பாபிலோன், எகிப்து ஆகிய ராஜ்யங்கள் இஸ்ரவேல் தேசத்தை சூழ்ந்து கொண்டு அவர்களுக்கு விரோதமாக எழும்பினது. அவர்களுடைய பாவத்தின் நிமித்தம் அசீரியா, பாபிலோன், எகிப்தை தேவன் இஸ்ரவேல் ஜனத்திற்கு விரோதமாக எழுப்பினார். ஆனாலும் கூட இஸ்ரவேல் ஜனத்தை இவர்கள் எதிர்த்து நின்றாலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலம் முடிந்தது. இப்பொழுது தேவன் இஸ்ரவேலின் சத்துருக்களாகிய அசீரியா, பாபிலோன், எகிப்துக்கு விரோதமாக நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய பட்டயம் கடிதும் பெரிதும் பலத்ததுமான பட்டயம். அந்த பட்டயத்திற்கு முன்பாக எந்த சத்துருவும் நிற்க முடியாது. இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இந்த உலகத்திலே நடக்கும்போது தேவனுடைய பட்டயம் நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு விரோதமாக அது இருக்கிறது. நம்முடைய சிந்தைகளிலே ஏற்படுகிற சத்ருவின் காரியங்களை தேவனுடைய பட்டயமாகிய வசனம் அழித்து போடுகிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன? அவருடைய அடைக்கலத்தில் நாம் புகுந்து கொள்ள வேண்டும். அவருடைய சமூகத்தில் ஒளித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவன் நியாயம் தீர்ப்பு செய்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக நியாய தீர்ப்பின் போது அவருடைய கிருபை பாதுகாப்பு எப்படி என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். கர்த்தராகிய நான் காப்பாற்றுவேன், அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன், ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். வசனம் எவ்வாறாக சொல்லுகிறது? இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனம். உக்கிரம் என்னிடத்தில் இல்லை, முட்செடியையும் நெருஞ்சிலையும் எனக்கு விரோதமாக யுத்தத்தில் கொண்டு வருகிறவன் யார்? நான் அவர்கள் மேல் வந்து அவர்களை ஏகமாய் கொளுத்து விடுவேன் என்று சொல்லி. தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் போது அவருடைய ஜனங்களுக்கு மேல் தேவன் உக்கிரம் கொள்வதில்லை. மாறாக அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது, அவன் என் பலனை பற்றி கொண்டு என்னோட ஒப்புரவாகட்டும், அவன் என்னுடைய ஒப்புரவாவான் என்று சொல்லி கூறுகிறார். தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய ஜனம் அவருக்குள்ளாக நாம் ஒளித்து கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் தேவன் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு நம்மை காத்து கொள்ளுவார். நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் அவரோடு ஒப்புரவாக வேண்டும். ஏனென்றால் தேவனுக்கு நம்மில் உக்கிரமில்லை. அவரோடு கூட நாம் ஒப்புரவாக வேண்டும் என்று சொல்லியே அவர் விரும்புகிறார்.
நியாய தீர்ப்புக்கு பின் அவருடைய கிருபை, ஆசீர்வாதம். நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவரீர் ஜனத்தை துரத்தி விடுகையில் மட்டாய் அதனோடே வழக்காடுகிறீர் என்று சொல்லி. தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனம் அவருக்கு விரோதமாக பாவம் செய்தபோது பாபிலோன், அசீரியா, எகிப்து போன்ற ராஜ்யங்கள் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களை தேசத்தை விட்டு துரத்திவிட்டது. இதைத்தான் தேவன் மட்டாய் வழக்காடுகிறேன் என்று சொல்லி கூறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் முற்றிலுமாக நிர்மூலமாகவில்லை. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ போராட்டங்கள், உபத்திரவங்கள் வந்தாலும் இந்த உலகத்தின் காரியங்கள், இந்த உலகத்தை தேவன் நியாயம் தீர்க்கும் போது நாமும் கூட இந்த உலக பிடியில் சிக்கி கொண்டிருந்தாலும் தேவன் நம்மோடு மட்டாய் வழக்காடுகிறார், நம்மை நிர்மூலமாக விடுவதில்லை. அதே போல கொண்டல் காற்றடிக்கிற நாளிலே அவர் தம்முடைய கடுங்காற்றினால் அதை விலக்கி விடுகிறார் என்று எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். கொண்டல் காற்று என்பது மிகுந்த வெப்பம் மிகுந்த ஒரு காற்று. யோபு இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது இந்த கொண்டல் காற்று அடிக்கும்போது துர்மார்க்கன் மறைந்து போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கொண்டல் காற்று அப்படிப்பட்ட ஒரு காற்று, அதிலிருந்து தேவன் நம்மை விலக்கி விடுகிறார். கடுங்காற்றினால், தம்முடைய கடுங்காற்றினால் அதை விலக்கி விடுகிறார் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. தம்முடைய சுவாசத்தினால் அதை விலக்கி விடுகிறார். ஆகவே நமக்கு விரோதமாக போராட்டங்கள், உபத்திரவங்கள் எழும்பும்போது தேவன் அதை விலக்கி விடுகிறார். மூன்றாவதாக அக்கிரமத்தை நிக்கிரகம் பண்ணுகிறார். நாம் தேவனோடு ஒப்புரவான பின்பாக நம்முடைய அக்கிரமம் நிக்கிரகம் பண்ணப்படுகிறது, அழிக்கப்பட்டு போகிறது. பின்பாக பாவத்தை அகற்றுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்முடைய பாவம் அகற்றப்படுகிறது. இப்பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் கர்த்தரை பணிந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஏழாவது அதிகாரம் கடைசி வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரை பணிந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி. ஒவ்வொருவராய் நாம் சேர்க்கப்படுகிறோம். ஒவ்வொருவராய் நித்திய ஜீவனுக்கு என்று தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அது ஒரு கிருபை, அது ஒரு ஆசீர்வாதம். இதை பெற்ற நாம் கர்த்தரை பணிந்து கொள்வதற்காகவே அவருடைய ராஜ்யத்திற்குள்ளாக வருகிறோம். கர்த்தருக்கு எல்லா துதியும் மகிமையும் கொடுப்பதற்காகவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டும் இருக்கிறோம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டும் இருக்கிறோம். ஆகையால் இன்றைய நாளிலே நாம் பார்த்த இந்த மூன்று காரியங்கள், அவருடைய தயவு, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய ஆசீர்வாதம். இந்த உலகத்திலே நாம் வாழும்போது அநேக காரியங்கள் நமக்கு விரோதமாக இருக்கலாம், கஷ்டமான சூழ்நிலைகளுக்குள்ளாக நாம் செல்லலாம். ஆனால் நாம் செய்ய வேண்டியது அவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு அவருக்குள்ளாக அடைக்கலம் புக வேண்டும், ஒளித்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டியது அவரோடு ஒப்புரவாக வேண்டும். ஏனென்றால் அவருக்கு நம்மோடு உக்கிரமில்லை. ஆகவே அவரோடு ஒப்புரவாக வேண்டும். மூன்றாவதாக நாம் அவருக்கென்று சேர்க்கப்பட்டிருக்கிறோம், அவரோடு கூட சேர்க்கப்பட்டிருக்கிறோம். நாம் செய்ய வேண்டியது அவரை பணிந்து கொள்ள வேண்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் அவர் ஒருவருக்கே. ஆமென்.